அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசும் நீற்றான் கபாலீச்சுரம் அமர்ந்தான் நெய்ப்பூசு ஒன் புழுக்கல் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று பூம்பாவையை உயிர்ப்பிக்க பாடிய பதிகத்தில் திரு ஞானசம்பந்தர் மயிலையில் கபாலீஸ்வரர் கோயிலில் கொண்டாடப்படும் பல்வேறு விழாக்கள் அனைத்தையும் காணாமல் நீ இவ்வுலகை விட்டு செல்லலாமா என்று பாடுகையில் தைப்பூச விழாவையும் சொல்லி பூம்பாவையை உயிர்ப்பிக்கிறார். அப்பேற்பட்ட சிறப்பான திருவிழாவாகிய தைப்பூச விழா இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடையே நன்கு கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்டது தைப்பூச நன்னாள். திருவாதிரை ஆருத்ரா தரிசனத்தில் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆவல் வந்தது. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஈசனுடன் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும்.
சூரபத்மனையும் அசுரர்களையும் வதம் செய்வதற்காக பராசக்தி முருகனுக்கு சக்தி வேலை அளித்த நாள் இந்த தைப்பூச நாளாகும். சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக கொண்டாடப்படுகிறது. தை மாதத்தில் இந்த விழா பௌர்ணமி நாளில் பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. தெய்வீக வேல் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அனைத்து தீமைகளையும் அகற்றி பிரபஞ்சத்தை அமைதியாகவும் சமநிலையுடனும் வைக்கும் ஒளி பொருந்திய ஞானத்தின் சின்னமே வேல். இந்நாளில் முருகனுக்கு பக்தர்கள் காவடி எடுப்பார்கள். அகத்தியர் தந்த சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை காவடி போல் கட்டி தூக்கி வந்தான் இடும்பன் என்ற அசுரன். அவனை தடுத்து நிறுத்தி அந்த மலைகளை ஆட்கொண்டார் முருகப்பெருமான். மலை போன்ற துன்பங்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் அந்த முருகப்பெருமானிடமே ஒப்படைத்துவிட்டு அவர் திருவடிகளை சரணடைவதே காவடி தத்துவம். இதற்காகத்தான் முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுக்கிறார்கள். பால்குடம் ஏந்தி விரதமிருந்து முருகன் ஸ்தலங்களுக்கு செல்வார்கள். அனைத்து முருகன் ஸ்தலங்களிலும் பல பல வகையான காவடி எடுத்தலும் விரதங்களும் அலகிடுதலும் என நேர்த்திக்கடன்கள் நடத்தப்படுகின்றன. மலேசியா, இலங்கை, இங்கிலாந்து முதலிய நாடுகளிலும் தைப்பூசம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசத்தின் மற்றொரு விசேஷம், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று ஜீவகாருண்யத்தை உலகுக்கு எடுத்துரைத்த வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்றுதான் ஒளியானார். இதனை குறிக்கும் விதமாக அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் பௌர்ணமி முழுநிலவும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேரும் தைப்பூச நாளில் 6 காலங்களில் அருட்பெருஞ்சோதி தரிசனம் நடைபெறுகிறது. தைப்பூசத்தன்று உலகெங்கும் வாழும் சமரச சுத்த சன்மார்க்க பக்தர்கள் லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுகிறார்கள்.
ராமலிங்க அடிகளார் அக்டோபர் 5ஆம் தேதி 1823ஆம் ஆண்டு சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூரில் ராமையா சின்னம்பாள் தம்பதியருக்கு 5வது மகனாக பிறந்தார். ராமலிங்கம் பிறந்த 6வது மாதத்தில் தந்தை ராமையா காலமானார். சின்னம்மை தன் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் கருதி சென்னைக்கு வந்து சேர்ந்தார். மூத்த மகன் சபாபதி காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதியிடம் கல்வி பயின்றார். புராண சொற்பொழிவிலும் வல்லவரானார். சொற்பொழிவுகளுக்கு சென்று வருவதன் மூலம் கிடைக்கும் பொருளை வைத்து குடும்பம் நடத்தி வந்தார். சபாபதியே தம்பி ராமலிங்கத்துக்கும் கல்வி கற்பித்தார். பிறகு தான் பயின்ற காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதியிடம் கல்வி பயில அனுப்பினார். ஒரு கட்டத்தில் மீண்டும் சென்னைக்கே வந்த ராமலிங்கம் அடிக்கடி கந்தசாமி கோயிலுக்கு சென்றார். கந்தக்கோட்டத்து முருகனை வழிபட்டு மகிழ்ச்சி அடைந்தார். இளம் வயதிலேயே இறைவன் மீது பாடல்களை இயற்றி பாடினார். சாப்பிடும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அறையிலேயே தங்கி முருக வழிபாட்டில் தீவிரமாக ஈடுபட்டார். ஒரு நாள் சுவரில் இருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியில் தணிகை முருகன் தனக்கு காட்சியளித்ததாக பரவசப்பட்டு பாடல்கள் பாடினார். புராண சொற்பொழிவு செய்யும் அண்ணன் சபாபதிக்கு ஒரு முறை உடல் நலம் குன்றியதால் ஒப்புக்கொண்ட சொற்பொழிவுக்கு செல்ல முடியவில்லை. எனவே அவர் தம்பி ராமலிங்கத்திடம் சொற்பொழிவு நடக்க உள்ள இடத்துக்கு சென்று சில பாடல்களை பாடி தான் வர முடியாத குறையை தீர்த்துவிட்டு வருமாறு கூறினார். அதன்படி ராமலிங்கம் அங்கு சென்றார். அன்றைய தினம் சபாபதியின் சொற்பொழிவை கேட்க ஏராளமானோர் கூடியிருந்தனர். அண்ணன் சொன்னபடியே சில பாடல்களை மனமுருக பாடினார் ராமலிங்கம். இதன் பின் அவரிடம் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துமாறு அங்கு கூடியிருந்தோர் வெகுநேரம் வற்புறுத்தினர். எனவே ராமலிங்கமும் அதற்கு இசைந்தார். அந்த சொற்பொழிவு இரவில் நெடுநேரம் நிகழ்ந்தது. அனைவரும் வியந்து போற்றினர். இதுவே அவருடைய முதல் சொற்பொழிவு. அப்போது அவருக்கு வயது 9. ராமலிங்கம் தன் 12ஆம் வயதில் திருவொற்றியூர் சென்று வழிபடத் தொடங்கினார். அவர் வசித்து வந்த ஏழு கிணறு பகுதியிலிருந்து திருவொற்றியூருக்கு தினமும் நடந்தே சென்று வழிபட்டு வருவது அவர் வழக்கம். பலரது வற்புறுத்தலுக்கு இணங்க ராமலிங்கம் தன் 27வது வயதில் திருமணத்துக்கு சம்மதித்தார். அவர் சகோதரி உண்ணாமலையின் மகள் தனக்கோடியை திருமணம் செய்து கொண்டார். இருப்பினும் ராமலிங்கம் கடவுளை அறிவதே தன் குறிக்கோளாக கொண்டு சென்னையிலிருந்து புறப்பட்டு பல தலங்களை தரிசித்து சிதம்பரத்தை அடைந்தார். அங்கே அவரை கருங்குழி கிராமத்து மணியக்காரரான திருவேங்கடம் என்பவர் சந்தித்து தன் ஊரில் தன் இல்லத்தில் வந்து தங்கியிருக்குமாறு வேண்டிக் கொண்டார். அவரது அன்புக்கு கட்டுப்பட்ட ராமலிங்கம் மணியக்காரரின் இல்லத்தில் 9 வருடங்கள் தங்கியிருந்தார். ராமலிங்கம் தங்கியிருந்த அறையில் விளக்குக்கு எண்ணெய் வைக்கும் மண்கலயம் ஒரு நாள் உடைந்துவிட மணியக்காரரின் மனைவி புதுக்கலயம் ஒன்றை வைத்தார். அந்த கலயம் பழக்கப்பட வேண்டும் என்று அதில் நீர் நிரப்பி வைத்த மணியக்காரரின் மனைவி பின்னர் அதை சுத்தப்படுத்தி எண்ணெய் நிரப்பி வைக்க மறந்து போனார். அன்றிரவு ராமலிங்கம் வெகுநேரம் எழுதி கொண்டிருந்தார். விளக்கில் ஒளி மங்கும் போதெல்லாம் கலயத்தில் இருந்த நீரை எண்ணெய் என்று கருதி விளக்கில் ஊற்றிக்கொண்டே இருந்தார். விடியும் வரை விளக்கு பிரகாசமாக தண்ணீரில் எரிந்த அற்புதம் அன்று நிகழ்ந்தது. கருங்குழியில் தங்கியிருந்த போது 1865ஆம் ஆண்டு ராமலிங்கம் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். இந்த புதிய சங்கத்தின் கொள்கைகளாக அவர் அறிவித்தவை மக்கள் பின்பற்றக்கூடிய மிக எளிய கொள்கைகள். அவை: கடவுள் ஒருவரே, கடவுளை உண்மையான அன்புடன் ஒளி வடிவில் வழிபட வேண்டும், சிறு தெய்வங்களின் பெயரால் உயிர் பலி கொடுக்கக்கூடாது, மாமிச உணவை உண்ணக்கூடாது, ஜாதி மத வேறுபாடு கூடாது, பிற உயிர்களையும் தன்னுயிர் போல் கருத வேண்டும், பசித்த உயிர்களுக்கு உணவளித்து ஆதரிப்பதும் உயிர்கொலை செய்யாத பண்புமாகிய ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது எல்லா புண்ணியங்களுக்கும் மேலானது என்று உபதேசித்து வந்த ராமலிங்க அடிகள் அன்னதான சாலை ஒன்றை அமைக்க எண்ணம் கொண்டார். கருங்குழிக்கு அருகிலுள்ள வடலூரில் பார்வதிபுரம் என்னும் கிராமத்து மக்களிடம் 80 காணி நிலத்தை தானமாக பெற்று 1867ஆம் ஆண்டு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை ஒன்றை நிறுவினார். தர்மசாலையில் மக்கள் வழங்கும் பொருளுதவியை கொண்டு சாதி மத மொழி இன நிற பாகுபாடுகள் பாராமல் 3 வேளையும் பசித்தவர்க்கு உணவளிக்கும் தொண்டு இன்றும் தொடர்கிறது. மேலும் வள்ளலார் பல மூலிகைகளின் குணங்களை அட்டவணையாக எழுதியிருக்கிறார். சஞ்சீவி மூலிகைகள் பலவற்றை பற்றிய குறிப்புகளை எழுதியிருக்கிறார். அதை மக்களுக்கு தந்து நோய்களையும் குணப்படுத்தியிருக்கிறார். ஒரு முறை வேட்டவலம் ஜமீன்தாரின் மனைவிக்கு நோய் கண்டபோது இவருடைய மருந்தினால் முழுவதுமாக குணப்படுத்தினார். வேட்டவலம் அம்மன் கோவிலில் வள்ளலார் சொல்படி உயிர் பலி நிறுத்தப்பட்டு பால் பொங்கலிட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. வள்ளலார் தமது வாழ்வின் நிகழ்வுகள் அனைத்தையும் பாடல்களாக பாடியிருக்கிறார். கோடை காலத்தில் தர்மசாலைக்கு வந்தவர்களில் பலர் மழையில்லாத காரணத்தால் பயிர்களெல்லாம் வாடுகின்றன என்றும் கால்நடைகளும் மக்களும் பல துன்பங்களுக்கு ஆளாகியிருக்கிறார்கள் என்றும் வள்ளலாரிடம் முறையிட்டனர். சற்று நேரத்திலேயே மேகங்கள் திரண்டு 4 அங்குல அளவுக்கு மழை பெய்தது. வள்ளலாரின் புகழ் நாடெங்கும் பரவியது. அவரை சுற்றி கூட்டம் பெருகியது. இறைவனை ஒளிவடிவாக போற்றிய வள்ளலார் சத்திய தர்மசாலைக்கு அருகில் ஓர் ஒளி திருக்கோயிலை 1871ஆம் வருடம் அமைக்கத் தொடங்கினார். அந்த திருக்கோயிலுக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சபை என்று பெயர் சூட்டினார். 1872 தை மாதம் 13ஆம் நாள் தைப்பூச தினத்தன்று முதல் ஒளி வழிபாட்டு விழா நடைபெற்றது. மக்களிடம் தீப விளக்கை தொடர்ந்து வழிபட்டு வர சொல்லிவிட்டு தெய்வ பாவனையை இந்த தீபத்தில் கண்டு ஆராதிக்குமாறு பணித்தார். 1874ஆம் வருடம் தை மாதம் 19ஆம் நாள் புனர்பூசமும் பூசமும் கூடும் நன்னாளில் வள்ளலார் அனைவருக்கும் அருளாசி வழங்கி ஒளியுடன் கலந்தார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலாரை வழிபடுவோம். முருகன் பக்தி பாடல்களை திருமதி லதா சுந்தர் அவர்களும் திருமதி பவானி சேகர் அவர்களும் பாடியுள்ளனர். ராமலிங்க வள்ளலார் பாடலை திருமதி மல்லிகா சுவாமிநாதன் பாடியுள்ளார். கேட்டு மகிழ்வோம்.
chinna chinna muruga முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. chinna chinna muruga முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. எண்ணமதில் திண்ணமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. எண்ணமதில் திண்ணமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உன்னை பாடுகின்றேன் ஏரகத்து முருகா முருகா. chinna chinna muruga முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வலமும் வந்தாய், அடியார்கள் காணும் போது ஆண்டியாய் காட்சி தந்தாய். ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வலமும் வந்தாய், அடியார்கள் காணும் போது ஆண்டியாய் காட்சி தந்தாய். அப்பனுக்கு உபதேசித்த அருமை குருநாதனுமானாய், சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. அப்பனுக்கு உபதேசித்த அருமை குருநாதனுமானாய், சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. chinna chinna muruga முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. பாலும் தேன் அபிஷேகம் பக்தர்களின் காவடியும், பார்ப்பவர்கள் உள்ளம் எல்லாம் பரவசமாகுதப்பா. பாலும் தேன் அபிஷேகம் பக்தர்களின் காவடியும், பார்ப்பவர்கள் உள்ளம் எல்லாம் பரவசமாகுதப்பா. வள்ளி தெய்வ யானையுடன் தணிகையிலே குடியமர்ந்தாய், வளமான வாழ்வை தந்து வானுலகை காத்திடுவாய். வள்ளி தெய்வ யானையுடன் தணிகையிலே குடியமர்ந்தாய், வளமான வாழ்வை தந்து வானுலகை காத்திடுவாய். chinna chinna muruga முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. முக்திக்கு வழி தேடி முதியோரும் இளைஞர்களும் மலைகளெல்லாம் ஏறி வந்தோம் கந்தனே கடம்பனே வா. முக்திக்கு வழி தேடி முதியோரும் இளைஞர்களும் மலைகளெல்லாம் ஏறி வந்தோம் கந்தனே கடம்பனே வா. chinna chinna muruga முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. chinna chinna muruga முருகா சிங்கார முருகா.
karunai mugangal ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு, முருகன் வாழும் வீடாறு, முகம் பார்த்து இறங்க வேறாறு, முகம் பார்த்து இறங்க வேறாறு, கந்தன் karunai mugangal ஓராறு. துணையன்றி ஐயனே உன் வடிவேலை, தொழுவதன்றி வேறென்ன வேலை, துணையன்றி ஐயனே உன் வடிவேலை, தொழுவதன்றி வேறென்ன வேலை, வினையை தீர்ப்பது குகன் வேலை, வினையை தீர்ப்பது குகன் வேலை, வேலை போற்றுதல் நாவின் வேலை, வேலை போற்றுதல் நாவின் வேலை, karunai mugangal ஓராறு. அடியார்கள் அகமே அவன் கோவில், அன்பே ஆலய தலைவாயில், அடியார்கள் அகமே அவன் கோவில். அன்பே ஆலய தலைவாயில். குடியாய் இருப்பான் குறை தீர்ப்பான், குடியாய் இருப்பான் குறை தீர்ப்பான். குமரன் நம் குடியை வாழ வைப்பான், குமரன் நம் குடியை வாழ வைப்பான். கந்தன் karunai mugangal ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு. முருகன் வாழும் வீடாறு, முருகன் வாழும் வீடாறு. முகம் பார்த்து இறங்க வேறாறு, கந்தன் karunai mugangal ஓராறு.
ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெருநினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில், தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. ஷண்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே.
தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. ஷண்முக தெய்வமணியே. ஷண்முக தெய்வமணியே.